காவியம் பாடவா காதலே.
ராசாத்தி, நீயா பிரியங்காவை ஆள் வச்சு அடிச்ச? எதுக்கு இப்படி செஞ்ச ராசாத்தி? பெத்த பிள்ளை யாராவது இப்படி ஆள் வச்சு அடிப்பாங்களா? மம்மி, ஏன் மம்மி இப்படி செஞ்சீங்க? பிரியங்கா அம்மே மன்னிச்சிருமா. அம்மா உன்னைய அடிக்கணும்னு ஆள் வச்சு அடிக்கலம்மா, அந்த மீனாவை அடிக்க தான் ஆள் ஏற்பாடு பண்ணேன். என்ன சொல்ற ராசாத்தி? மீனாவை அடிக்க ஆள் ஏற்பாடு பண்ணிய? ஆமா மைனி, என் வாழ்க்கையை தட்டி பறிச்சுக்கிட்டா, என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா. என் புருஷன் என் ஞாபகமும் இல்லாம பிள்ளை ஞாபகமும் இல்லாம இருக்காரு. அவ கூடவே வாழ்ந்துட்டு இருக்காரு மைனி. எனக்கு அதெல்லாம் பார்த்து கோவம் வராதா? அதுவும் என் வீட்டுக்கு எதிரிலேயே அவ கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனாலதான் அவளை அடிக்கிறதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணேன். அந்த பியாதி எடுப்பா என் பிள்ளைய வந்து அடிச்சிட்டு போயிருக்கான். எப்படி எப்படி நடந்துச்சு, எப்படி மாறுச்சுன்னே தெரியல மைனி. ராசாத்தி, நீ அடிக்கிறதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணிட்டு அவதான் ஆள் ஏற்பாடு பண்ணிருப்பா, அவதான் அடிச்சுட்டான்னு எதுக்கு இவ்வளவு நேரம் சொன்ன? மைனி, என் பிள்ளைக்கு அடிபட்ட உடனே அவதான் ஏதோ செஞ்சிருப்பாளோன்னு நினைச்சு அப்படி சொன்னேன். ஆனா என் பிள்ளை விளக்கமா சொன்ன பிறகுதான் எனக்கே புரியுது மைனி, இது நான் ஏற்பாடு பண்ண ஆளுதான். என் பிள்ளைய வந்து அடிச்சிட்டு போயிருக்கா மைனி. உனக்கு இதான் தேவையா ராசாத்தி? கொஞ்சம் பொறுமையா அமைதியா சமாதானமா இருந்திருந்தாலே உன் புருஷன் உன் கூட வந்து வாழ்ந்திருப்பாரு. ஏன் இந்த ஃபங்க்ஷன்ல அவர்கிட்ட நல்ல விதமா பேசியிருந்தாலே அவர் உன் கூட வந்து வாழ்ந்திருப்பாரு. எல்லாத்தையும் விட்டுட்டு நான் தான் அப்படின்னு அகபாவத்தோட நடந்தா எப்படி உன் புருஷன் உன் கூட வந்து வாழ்வாரு? அதான் அவ கூட போய் வாழ்ந்துட்டு இருக்காரு. சொன்னாலும் ஒண்ணும் புரிஞ்சுக்கிட மாட்டேங்க. இப்ப பாத்தியா பிள்ளைக்கு எப்படி அடிபட்டிருக்குன்னு? எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். உன் அவசர முடிவுதான் பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு. அந்த மீனா இருந்ததுனால பிள்ளைய காப்பாத்தி கூட்டிட்டு வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டா. இதுவே அவ என்னனைய போட்டான்னு கண்டுக்காம இருந்திருந்தா நீ எப்ப போய் பிள்ளைய பார்த்து எப்ப கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருப்ப சொல்லு? ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா என்ன பண்ணிருப்ப ராசாத்தி? உன் பிள்ளைய உன்னால பார்த்திருக்க முடியுமா சொல்லு? தப்பு பண்ணிட்ட மைனி. இப்ப தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? இதுக்குதான் பண்றதுக்கு முன்னாடி யோசிக்கணுங்கிறது. நீ பண்றது சரின்னு எல்லாத்தையும் பண்ணிடுறியா? அப்புறம் உட்கார்ந்து கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? அன்னைக்கே உன் புருஷன்ட்ட கோவப்படாத கோவப்படாத நான் படிச்சு படிச்சு சொன்னேன். நீ அவர்கிட்ட கோவப்பட்டதுனால தான் அவர் அவ கூட போயிட்டாரு. இப்போ அவளை அடிக்க ஆள் அனுப்பியன்னு சொல்லி பிள்ளைய ஆள் வச்சு அடிச்சிருக்கா.
மைனி, அவளதான் அடிக்கணும்னு ஆள் ஏற்பாடு பண்ண. அவனு எதுக்கு என் பிள்ளைய வந்து அடிச்சானுவனே தெரியல மைனி.
இதுக்கு வேணா தன்வினை தன்னை சுடுன்னு சொல்லுவாங்க. நீ அவளை அடிக்கணும்னு ஆள் ஏற்பாடு பண்ணியிருக்கா. ஆனா அது உன் பிள்ளைக்கு ஆபத்தா முடிச்சிட்டு பார்த்தால. ஏது பண்ணாலும் யோசிச்சு பண்ணணும் ராசாத்தி. பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா நீ என்ன செஞ்சிருப்பா சொல்லு.
அவ்வளவுதான் மைனி, நான் தாங்கி இருக்கவே மாட்டேன்.
இதுல வேற அவதான் ஆள் வச்சு அடிச்சிருப்பான்னு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் வேற பண்ண சொல்லிட்டா. உங்க அண்ணனும் புருஷனும் வேற போயிருக்காவ. இப்ப போலீஸ் வந்து விசாரிச்சா என்ன நடக்க போதோ தெரியல. எல்லாத்துலயும் உனக்கு அவசரம் தான் ராசாத்தி. கொஞ்சம் யோசிச்சு பொறுமையா இருந்திருந்தாலே எதுவும் நடந்திருக்காது. இப்ப தேவையில்லாம அவியல வேற போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி விட்டுட்டா.
எல்லாம் என் தப்புதான் மைனி. நான் தான் ஏதோ ஒரு கோவத்துல இப்படி பண்ணிட்டேன்.
இப்பயாவது உனக்கு புரிஞ்சுச்சே? இல்லன்னா நான் பிடிச்ச முயலுக்கு தான் மூணு காலும்பா. உன் பிள்ளைக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்த உடனே மட்டும் உன் மனசு வலிக்குதுல்ல? அப்படிதானே எல்லாருக்கும் இருக்க ராசாத்தி. அது ஏன் உனக்கு புரியாம போயிட்டு?
என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாலேங்கிற கோவத்துல இப்படி பண்ணிட்டேன் மைனி.
ராசாத்தி, உன் புருஷன் உன் கூட இருந்து பிரிஞ்சு போனதுக்கு காரணம் அவ கிடையாது, நீ தான். அவரை கொஞ்சம் நஞ்சமா கொடுமைப்படுத்தின. அவ்வளவு கொடுமையை தாங்கிட்டு உன் கூட அந்த மனுஷன் வாழ்ந்ததே பெரிய விஷயம். அதையும் மீறி நீ அவரை கட்டி போடணும்னு நினைச்ச. அதுக்கு பிறகுதான் உன் கூட இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டை விட்டு போனது. அது வரைக்கும் நீ அடிச்சாலும் பிடிச்சாலும் என்ன பண்ணாலும் உன் கூட தானே அந்த மனுஷன் இருந்தாரு. நீ தான் ராசாத்தி ரொம்ப அவரை கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டா. இதுக்கும் அவளுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏதோ சின்ன வயசுல காதலிச்சு விட்டுட்டு வந்ததுனால அந்த குற்ற உணர்ச்சியில அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு, அவ்வளவுதான். மத்தபடி அவ கூட போய் சேர்ந்து வாழணும்னு அவரு நினைக்கவே இல்லை. ஆனா அவர் அப்படி ஆக்குனதுக்கு காரணம் நீ தான். நீ அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணதுனால தான் அவ கூட போய் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. நீ ஒழுங்கா பாசமா அன்பா இருந்திருந்தா உன் கூட தான் இருந்திருப்பாரு ராசாத்தி. உனக்கு எப்பதான் இது புரியுமா? உன் புருஷன் டைவர்ஸ் பண்ணிட்டு உங்களெல்லாம் விட்டுட்டு போனாதான் புரியும்னு நினைக்கேன். அப்ப இந்த பிரியங்கா ஒழுங்கா ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கே, அந்த வாழ்க்கையில வாழணும்னு நினைப்பில்ல. அந்த குடும்பத்துக்கு என்ன குறைச்சலு? அந்த பையனும் நல்ல பையன் தான், அதையே வசதியாவும் தான் இருக்காவ. அந்த பையன் கூட வாழ்ந்தா என்ன? அவன் கூட வாழ மாட்டேன்னு டைவர்ஸ்ங்க. இப்படி அம்மாவும் பிள்ளையும் டைவர்ஸ் பண்ணியல்னா என்ன சொல்லுவாங்க எல்லாரும்? நம்ம குடும்பத்திலே யாராவது ஒருத்தர் மதிப்பாங்களா சொல்லு ராசாத்தி. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா என்ன நினைப்பாவ? உங்க அப்பா அம்மாவுக்கும் கெட்ட பேரு, உங்க அண்ணனுக்கும் கெட்ட பேரு. இதனால பாதிக்கப்பட போறது நீ மட்டும் கிடையாது, எல்லாரும் தான். அதை நீ முதல்ல புரிஞ்சுக்க.
மைனி, என் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் நான் எல்லாமே பண்ணினேன். ஆனா என் பிள்ளைக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து வந்துட்டேன் மைனி. இதுக்கு மேல அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன் மைனி. தப்பு பண்ணிட்டேன் மைனி. எது எதையோ நினைச்சு முட்டாள்தனமா வாழ்ந்துட்டேன். பிரியங்கா அம்மையை மன்னிச்சிருமா. அந்த மீனாவை தான் ஆள் வச்சு அடிக்கணும்னு நினைச்சேன். ஆனா அதுல நீ எப்படி மாட்டிக்கிட்டானே எனக்கு தெரியல மாமி அவங்க மட்டும் இல்லைன்னா இப்ப எனக்கு என்ன ஆயிருக்கும்னே தெரியாது மாமி. அவங்களும் நல்லவங்க தான், நம்ம தான் அவங்கள தப்பாவே புரிஞ்சுக்கிட்டோம் மாமி. ஆமா பிரியங்கா, இப்பதான் எனக்கு புரியுது. அவ நினைச்சிருந்தா நீ என்ன நீ போட்டோன்னு அந்த இடத்துல விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா உன்னைய கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கா பத்தியா? அவ நல்லவதான், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் பிரியங்கா. என்னென்னத்தையோ நினைச்சு எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டு இருந்துட்டேன். எல்லாம் என் தப்பு தான். மாமி அழாதீங்க மாமி.
ராசாத்தி இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியே. இதுக்கு மேலையாவது உன் புருஷன் கூட சந்தோஷமா வாழ பாரு. என்ன அவர்கிட்ட கோவப்பட்டுட்டே இருந்தா அவர் உன்னை விட்டு பிரிஞ்சு போகதான் பாப்பாரு. பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது எல்லாரும் மொத்தமா ஒன்னா சேர்ந்து வீட்டுக்கு போங்க. நானும் உங்க அண்ணனும் தம்பி கிட்ட பேசியோம்.
ம் சரி மைனி. ஆனா இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்ச அவர் என்ன கோவப்படுவாரே மைனி.
அதெல்லாம் நான் பேசிக்கிட்டே ராசாத்தி. பிள்ளை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்ம வெளியே போய் இருப்போம் வா.
பிரியங்கா படுத்துக்கம்மா, அம்மா வெளியே இருக்கே, ஏதாவது வேணும்னா கூப்பிடுமா. ம் சரி மம்மி.
ராசாத்தி இப்படி பண்ணிருக்கியே ராசாத்தி, பாவம் பிள்ளை எப்படி அடிபட்டு கிடக்கா பாரு.
மைனி அவள ஆள் வச்சு அடிக்கணும்னு நினைச்சேன் மைனி. ஆனா என் பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு யோசிச்சு கூட பார்க்கல. பாவம் மைனி பிரியங்கா தனியா வீட்டுல இருந்திருக்கா. ரெண்டு பேர் வந்து அடிச்ச உடனே பயந்து வீட்டை விட்டு ஓடி இருக்கா. என் பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாள் மைனி. அந்த மீனை பகைய மனசுல வச்சுக்கிடாம என் பிள்ளைய கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கா. நானா இருந்தா கூட அவளுக்கு அடிபட்டு வந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்ச கூட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்க மாட்டேன் மைனி. ஆனா அவ எதையும் நினைக்காம கூட்டிட்டு வந்து என் பிள்ளைய ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கா. நான் தான் எல்லாத்தையும் தப்பாவே புரிஞ்சுக்கிட்டேன் மைனி.
இப்பயாவது உனக்கு புரிஞ்சிச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். இனியாவது இப்படி முட்டாள்தனமா எதுவும் செய்யாம இரு ராசாத்தி. ஒழுங்கா உன் புருஷன் கூட வாழறதுக்கு வழிய பாரு.
மைனி நான் தான் இந்த மாதிரி பண்ணேன்னு தெரிஞ்சதுன்னா அவரே என்னைய பிடிச்சிட்டு போய் ஜெயில போட்டுருவாரு மைனி. ஏற்கனவே அவிய போலீஸ கூட்டிட்டு வரதான் போயிருக்காவ. நான் தான் இப்படி வேலை பார்த்தேன்னு தெரிஞ்சா என்னைய ஜெயிலுக்கு அனுப்பிடுவாரு மைனி.
ராசாத்தி தம்பிட்ட சொல்லிடலாம் விடு.
அவர்கிட்ட சொல்லலாம், போலீஸ் என்ன மைனி சொல்றது? கண்டிப்பா நான் ஜெயிலுக்கு தான் போக போறேன் மைனி. நான் ஜெயிலுக்கு போயிட்டா என் பிள்ளைய மட்டும் நல்லா பாத்துக்கிடுங்க மைனி.
சும்மா இரு ராசாத்தி, அப்படிலாம் எதுவும் நடக்காது.
எனக்கு பயமா இருக்கு மைனி. நான் ஏதோ அவ மேல இருந்த கோவத்துல அப்படி பண்ணிட்டேன். என் வாழ்க்கையை கெடுத்துட்டா, என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டான்னு நினைச்சு அவளை அழிக்கணும்னு நினைச்சு அப்படி பண்ணிட்டேன் மைனி. அதுவும் அவ கையை காலை முறிச்சு அந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு தான் நினைச்சேன். ஒரேடி அவ கதையை முடிக்கணும்லாம் நான் நினைக்கல மைனி. ஆனா நான் இப்ப ஜெயிலுக்கு போக போறேன். என் பிள்ளைய மட்டும் பாத்துக்கிடுங்க மைனி.
சரி ராசாத்தி, பயப்படாத. நீ ஜெயிலுக்கு போனாலும் உங்க அண்ணன் சும்மா இருக்க மாட்டாங்க, எப்படியாவது வெளியே கூட்டிட்டு வந்துருவாவே.
நான் தான் இப்படி ஒரு தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சு எங்க அண்ணனும் கோவப்படுவான் மைனி. உங்களுக்கு தான் எங்க அண்ணனை பத்தி தெரியும்ல.
பெரிய ராசாத்தி, பேசிக்கிடலாம், கொஞ்சம் பொறுமையா இரு.
ஏக்கா, பிரியங்கா ஏதாவது சொன்னாளா? நல்லா பேசுறாளா? இப்ப முழிச்சுதானே இருக்கா, இல்ல தூங்கிட்டாளா?
தம்பி, பிரியங்கா முழிச்சுதான் இருக்கா. ஆனா இப்ப எதுக்கு கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு? அவ சரியாயி வீட்டுக்கு வரட்டும், அதுக்கு பிறகு நம்ம போலீஸ்ல போய் சொல்லிக்கிடலாம்.
ஏக்கா, என் பிள்ளைய ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சிருக்கானுவ. எப்படி அவன் வீட்டுக்கு வர வரையும் பொறுமையா இருக்க முடியும்? அதெல்லாம் போலீஸ்ட்ட சொல்லியாச்சு, அவிய பாத்துக்கிட வேணுமே. பிரியங்கா விசாரிக்க தான் வந்திருக்காங்க. அங்க அடையாளம் தெரிஞ்சிச்சுன்னா அவனை போய் பிடிச்சிருவாங்க. அதுக்கு பிறகு யார் இந்த வேலையை பார்த்ததுன்னு தெரிஞ்சிரும். சார், நீங்க வாங்க.
ஆனந்தப்பா, போலீஸ் எல்லாம் இப்ப எதுக்கு? அவியல போக சொல்லுங்க, நம்மளே இதெல்லாம் பாத்துக்கிடலாம்.
அகிலாண்டோ, என்ன நீ முட்டாத்தனமா பேசிட்டு இருக்கா? நாளைக்கு இதே மாதிரி நடந்துச்சுன்னா நீ என்ன செய்ய முடியும், நான் என்ன செய்ய முடியும்? நம்ம அங்க இருப்போம். பிரியங்காவும் ராசாத்தியும் தான் அந்த வீட்டுல இருக்க போறாவ. நம்ம இல்லாத போது அங்க வந்து யாராவது அடிச்சுட்டு போனான்னா என்ன பண்ணுவாவ?
அதெல்லாம் யாரும் வந்து இனி அடிக்க மாட்டாவே. போலீஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம், அவியல போக சொல்லுங்க.
சும்மா இரு அகிலாண்டோ, உனக்கு ஒண்ணும் தெரியாது. இப்படி செஞ்சது யாருன்னு சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். அதுதான் நம்ம ராசாத்திக்கும் பிரியங்காவுக்கும் நல்லது. இல்லைன்னா அடிக்கடி இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கும். பிரியங்காமா,
ம் டாடி.
இங்க பாருமா, போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. இவங்க கிட்ட என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லுமா. அவனுவ எங்க இருந்தாலும் சரி தேடி கண்டுபிடிச்சிருவாவ. அவனோட கண்டுபிடிச்சாதான் உன்னை அடிக்க சொன்னது யாருன்னு தெரிய வருமா. இவனுங்க கிட்ட உன்னை யார் அடிச்சதுன்னு சொல்லு. பார்க்க அவனுங்க எப்படி இருந்தானுங்கன்னு சொல்லுமா. ஏம்மா, நீங்க தான் பிரியங்காவா?
ம் ஆமா.
ஆமா, உங்களை யார் அடிச்சது?
யாருமே அடிக்கல.
பிரியங்கா, ஏமா இப்படி சொல்றா? கண் முழிச்சோடனே யாரோ அடிச்சாங்க தானே சொன்னா?
இல்ல டாடி, யாருமே அடிக்கல. நான் தான் மாடியில இருந்து கீழே உருண்டு விழுந்துட்டேன்.
பிரியங்கா, ஏமா இப்படி சொல்றா? சார், எதுக்கு சார் எங்க டைமை வேஸ்ட் பண்றீங்க? அதான் அவங்க தெளிவா சொல்றாங்கல்ல, மாடியில இருந்து உருண்டு விழுந்துட்டேன்னு. ஒழுங்கா கேட்டுட்டு விசாரிச்சுட்டு அப்புறம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டீங்களா? உங்களால எங்களுக்கு டைம் வேஸ்டா போச்சு சார். கான்ஸ்டபிள், வாங்க போலாம். பிரியங்கா, எதுக்குமா போயிட்டு சொன்னா?